ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஹல்லேலூயா. அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பலவீனங்களை நாம் தேவனுடைய சமூகத்திலே சொல்லி ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே நாம் பார்க்கிறோம், நிறைய சுகமளிக்கிற காரியங்களை ஜனங்களுக்கு அவர் செய்ததை பார்க்கிறோம். அதே தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அவர் சொல்லுகிறார், அவர் நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டாராம். நமக்கு பலத்தை, நம்முடைய பலத்தை இதோ குறைக்கிற காரியங்கள், இதோ நம்முடைய பலத்தை இதோ வீணடிக்கிற காரியங்கள், நம்முடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய சுகவீனமான காரியங்கள் எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்திலே நாம் சொல்லுகிற பொழுது அவர் நமக்கு சுகம் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாளிலே சொல்லுகிறார். தேவ ஜனமே, நாம் பார்க்கிறோம், அவர் பேதுருனுடைய மாமிக்கு அவர் சுகம் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். சுகவீனமாய் கிடந்த அவர்கள் ஆண்டவருடைய அந்த கரம் பட்ட உடனே அவர் சுகத்தோடு பலத்தோடு எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்ததை மத்தேயு எட்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். எனவே தேவ ஜனமே, உங்கள் பலவீனங்கள் எதுவாய் இருந்தாலும் தேவ சமூகத்திலே சொல்லுங்கள். இதோ என்ன பிரச்சனையா இருந்தாலும், உங்கள் சரீரத்தை தாக்கக்கூடிய நோய்களாய் இருந்தாலும், உங்கள் இருதயத்தை நாசமாக்கக்கூடிய மனுஷர்களுடைய வார்த்தையாய் இருந்தாலும், தேவைகளாய் இருந்தாலும் எல்லாவற்றையும் அவரிடத்திலே சொல்லுங்கள். ஜெபத்திலே ஏறெடுங்கள். நம்முடைய பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். உங்கள் பலவீனங்களையும் அவர் ஏற்றுக்கொள்வார். மாறாக இதோ இது எல்லாம் தேவனால் கூடாத காரியம் என்று சொல்லி நீங்களே உங்களை நிதானித்து இதோ வேறு வழியை மாற்று வழியை தேடுகிறவர்களாக இல்லாதபடிக்கு உங்கள் பலவீனங்களை உங்கள் நோய்களை முதலாவது தேவ சமூகத்திலே தெரியப்படுத்துங்கள். தெரியப்படுத்தும் பொழுதுதான் கர்த்தர் நம்முடைய சுமைகளையும் நம்முடைய பலவீனங்களையும் ஏற்றுக்கொண்டு நம்மளுக்கு நல்ல சுகத்தை கட்டளையிடுவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எங்களுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டீரப்பா. தகப்பனே, எங்களுடைய பலனை ஆண்டவரே ஸ்தோத்திரம் குறுகச் செய்கிற எந்த காரியமாய் இருந்தாலும் அதை உம்முடைய சமூகத்திலே சொல்லி நாங்கள் விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபைகளை கொடும் என்று சொல்லி இந்த அதிகாலையிலே நாங்கள் ஆண்டவரை ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் பலவீனங்களை ஆண்டவரே மற்றவர்கள் நிந்திக்காதபடிக்கு, மற்றவர்கள் அப்பா இகழாதபடிக்கு எங்கள் பலவீனங்கள் உமக்கு மாத்திரமே தெரிந்திருக்கிறதா இருக்கட்டும் அப்பா. எங்கள் பலவீனங்களிலே நீர் எங்களுக்கு உம்முடைய பலனை ஊற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.